நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, என்ன தெரியுமா சொல்றாங்க? எவன் சகுனம் பார்த்து தன்னுடைய காரியத்தை மாற்றிக்கொள்கிறானோ அவன் ஃபகத் அஷ்ரக், அவன் ஷிர்க் செய்து விட்டான். எப்படி ஒரு எச்சரிக்கை பாருங்க. யார் சகுனத்தை பார்த்து தன்னுடைய காரியத்தை மாற்றிக்கொண்டானோ, சில பேரை பார்ப்போம் தெரியுமா, பா இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைப்பா, வேலைக்கு ஆகாது, இனி வேண்டாம், 11 மணிப்பா ராகு காலம் யமகண்ட வேண்டாம், 6 மணிக்கு மேல கொடுக்கல் வாங்கல் வேண்டாம் என்று அன்பானவர்களே, ஒரு முஸ்லிம் நினைத்தால் அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, ஃபகத் அஷ்ரக், அவன் இணை வைத்து விட்டான், ஷிர்க் செய்து விட்டான். எப்படிப்பட்ட ஒரு எச்சரிக்கை பாருங்க. எனவே அன்பானவர்களே, இது போன்ற விஷயத்தில் நாம் மேலும் கவனமாக இருக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் ஹம்தா வ ஷுக்ருல்லாஹி ஷுக்ரன் ஷுக்ரா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் ஹமீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் லன் யுஸீபனா இல்லா மா கதபல்லாஹு லனா ஹுவ மௌலானா வ அலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன். ஸதகல்லாஹுல் அஸீம். قال رسول الله صلى الله عليه وسلم: اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளானும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே அனைத்து புகழும். சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அனைத்து முஸ்லிம்களின் மீதும் குறிப்பாக நம் அனைவரின் மீது உண்டாகட்டுமாக.
கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே தௌபா என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்திலே 51வது வசனத்திலே சொல்கிறான், குல் யுஸீபனா இல்லா மா கதபல்லாஹு லனா ஹுவ மௌலானா வ அலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன். அல்லாஹ் எங்களுக்கு விதித்ததை தவிர எங்களுக்கு வேறு எதுவும் ஏற்படாது. அல்லாஹ் எங்களுக்கு எதை விதித்தானோ அதை தவிர எங்களுக்கு வேறு எதுவும் ஏற்படாது என்று முழுமையாக நம்பிக்கை கொள்ள வேண்டும். ஹுவ மௌலானா, அவனே எங்கள் அதிபதியாக இருக்கிறான். வ அலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன், நம்பிக்கை கொண்டோர் அல்லாஹ்வை சார்ந்திருப்பார்கள். நம்பிக்கை கொண்டு இறை விசுவாசிகளாக இருப்பவர்கள், முஃமின்களாக இருப்பவர்கள் எந்த விடயமாக இருந்தாலும் சரி அல்லாஹ்வை சார்ந்திருப்பார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே தெளிவாக அழகாக நமக்கு புரியும்படி எடுத்து காட்டுகிறார். அன்பானவர்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால் நாம் பார்க்கிறோம், இந்த காலத்திலே முஸ்லிம்களாக இருந்தாலும் சரி, இறை நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தாலும் சரி, விசுவாசியாக இருந்தாலும் சரி, அவர்களிடத்திலே சில மூட பழக்கங்களை கடைபிடிக்கிறார்கள். சில முஸ்லிம்களை பார்க்கிறோம், எவ்வளவுதான் அவரிடத்திலே இஸ்லாமிய பண்புகள் இருந்தாலும் இஸ்லாமிய அம்சங்கள் இருந்தாலும் மூட நம்பிக்கை கடைபிடிப்பதிலே உறுதியாக இருப்பார்கள். இந்த மூட நம்பிக்கை இருக்கிறதே, இஸ்லாம் இருக்கிறதே, அதை முற்றிலுமாக ஒழித்து விட்டது. எந்த அளவுக்கு என்று சொன்ன அன்பானவர்களே, ஒரு முஸ்லிமாக இருக்கக்கூடியவர் ஜோசியம், கைரேகை, ஃபால் கிதாப் பார்ப்பது, நல்ல நேரம், கெட்ட நேரம், ராகு காலம், யமகண்டம், இது போன்ற மூட நம்பிக்கைகள் இருக்கிறதே அன்பானவர்களே, இதை விட்டு விலகி இருப்பவர் தான் உண்மையான முஸ்லிம். எந்த அளவுக்கு என்றால், நமக்கு எதை எந்த விடயம் நம்மிடத்தில் வந்தாலும் அல்லாஹ் நமக்கு எதை எழுதி வைத்தானோ, நம்முடைய முகத்தில் எது இருக்கிறதோ அதுதான் நடக்குமே தவிர மற்ற விடயங்களுக்காக வேண்டி எதுவும் நடக்காது என்று யார் உண்மையாக உறுதியாக நம்பிக்கை கொள்கிறார்களோ அவர்கள்தான் உண்மையான முஸ்லிம்.
அவர்கள் தான் உண்மையான விசுவாசி, அவர்கள் தான் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தெளிவுபடுத்துகிறான். எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்திலே நாம் கவனமாக இருக்க வேண்டும். அதே போன்று அன்பான மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால் மூட நம்பிக்கைகள், மூட நம்பிக்கை இருக்குல்ல, இந்த மூட நம்பிக்கைகள் நம்மிடத்தில் வருவதற்கு காரணம் என்ன? அதற்கான காரணம் என்னவென்றால், எவரிடத்திலே இஸ்லாமிய அகாயித், இஸ்லாமிய கொள்கை கோட்பாடுகள் யாரிடத்தில், அதாவது இஸ்லாமிய அகாயித் கொள்கை கோட்பாடுகள் இருக்கிறது, அதை யார் அறியாமல் இருக்கிறார்களோ, யார் புரியாமல் இருக்கிறார்களோ, அதில் அறிவு குறைவாக இருக்கிறதோ, அவர்கள்தான் மூட நம்பிக்கையில் ஈடுபடுவார்கள். ஒரு நபர் இந்த கலிமாவின் மீது உறுதியாக ஈமான் கொள்கிறார். ஆமன்து பில்லாஹ் வ மலாயிகதிஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆகிர் வல் கத்ர் கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா வல் பாத் பாதல் மௌத். ஆமன்து பில்லாஹ், நான் அல்லாஹ்வின் மீது நம்பி விசுவாசம் கொள்கிறேன். வ மலாயிகதிஹி, மலக்குமார்கள் மீது விசுவாசம் கொள்கிறேன். வ குதுபிஹி, அல்லாஹ்வுடைய வேதங்கள் மீது நம்பிக்கை கொள்கிறேன். வ ருசுலிஹி, நபிமார்கள் மீது நம்பிக்கை கொள்கிறேன். வல் யௌமில் ஆகிர், மறுமை நாள் மீது நம்பிக்கை கொள்கிறேன். வல் கத்ர் கைரி வ ஷர்ரி மின் அல்லாஹி தஆலா, நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, நன்மையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் எனக்கு எதை விதித்தானோ அதுதான் நடக்கும். வல் பாத் பாதல் மௌத், மரணத்திற்கு பிறகு நாம் திரும்ப எழுப்பப்படுவோம் என்ற நம்பிக்கை. யார் இந்த விடயத்திலே ஆணித்தரமாக உறுதியாக இருக்கிறார்களோ, இதை உறுதியாக இந்த அகாயிதில் உறுதியாக நம்புகிறார்களோ, அவர்களிடத்தில் அன்பானவர்களே எந்த மூட பழக்கமும் இருக்காது. எந்த மூட பழக்கம் வந்தாலும் அதை அவர் விரட்டடித்து விடுவார். காரணம் என்ன? ஈமான் அவரிடத்தில் உறுதியாக இருக்கிறது. எனவே அன்பானவர்களே, இந்த கலிமாவிலே, இந்த வாசகத்திலே நாம் இஸ்திகாமத்தாக இருக்க வேண்டும், நாம் உறுதியாக இருக்க வேண்டும். இந்த விடயத்தில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். அதே போன்றது அன்பா மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், சில மனிதர்கள் முஸ்லிம்களாக இருந்து கொண்டு மூட நம்பிக்கையில மூழ்கி இருப்பார்கள். அந்த மூட நம்பிக்கையை நாம் ஒழிக்க வேண்டும், அதிலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்வது?
அன்பானவர்களே, எப்படி என்று சொன்னால், மூட நம்பிக்கையிலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்றால் நம் இடத்திலே உறுதியான ஈமான் இருக்க வேண்டும். அந்த உறுதி என்ன? ஆமன்து பில்லாஹி வ பிரசூலி, நான் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டேன், ரசூல் மீது நம்பிக்கை கொண்டேன் என்ற இந்த உறுதி இருக்கிறதே, இஸ்திகாமத்தாக நிலையாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட நிலை இருந்தால்தான் இப்படிப்பட்ட மூட நம்பிக்கைகளை நாம் விரட்ட முடியும், ஒழிக்க முடியும். அன்பானவர்கள், எந்த அளவுக்கு என்று சொன்னால் நாம் பார்ப்போம். ஃபிரௌனுடைய காலத்தில் மூசா நபி அவர்கள் இருந்தார்கள். மூசா நபி அவர்களிடத்தில் ஃபிரௌன் சில விடயங்களை கேட்டான். நீங்க சில மோஜிசாத் அற்புதத்தை காட்டுறீங்க இல்லையா, இந்த மோஜிசாத் அற்புதம் என்னுடைய சூனியக்காரர்கள் காட்டுவாங்க. இப்படிப்பட்ட வாசகம் பேசப்படுகிறது. திரும்ப ஒரு போட்டி வைக்கிறாங்க. ஃபிரௌனுடைய தலைமையிலே இந்த போட்டி நடைபெறுகிறது. எல்லா ஆயிரக்கணக்கான சூனியக்காரர்கள் ஒரு மைதானத்துக்கு வந்துட்டாங்க. மூசா நபி அவர்கள் வந்தார்கள். அந்த சூனியக்காரர் என்ன செய்தார்கள் என்றால், தன்னுடைய கயிற்றை திரித்து அந்த பூமியில போடுவாங்க. அது பாம்பாக மாறும். பாம்பாக அதாவது நெளிந்து நிமிர்ந்து ஓடும். அந்த மைதானம் ஃபுல்லா பாம்பாக ஆகிவிட்டது. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தடியை அல்லாஹ்வுடைய உத்தரவை கொண்டு கீழே போட்டாங்க. அது பெரும் பெரிய பாம்பாக மாறி அந்த சிறிய பாம்புகள் எல்லாம் விழுங்கிவிட்டது. இந்த காட்சியை இந்த சூனியக்காரர்கள் பார்த்த உடனே என்ன சொன்னாங்க தெரியுமா? வவுல்கிய சாரத்து சாஜிதீன். இந்த காட்சியை பார்த்த உடனே எல்லோரும் சுஜூதில் விழுந்து விட்டார்கள், அல்லாஹ்வுக்கு பணிந்து விட்டார்கள். எந்த அளவுக்கு என்றால், அவங்க சூனியக்காரங்க சொன்னாங்க, காலு ஆமன்னா பிரப்பில் ஆலமீன் ரப்பி மூசா வ ஹாரூன். அகிலத்தின் ரப்பாகிய அல்லாஹ்வின் மீது நாங்கள் ஈமான் கொண்டோம். மூசா நபி அவர்களும் ஹாரூன் நபி அவர்களும் எந்த ரப்பை ஏற்றார்களோ அந்த ரப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். எத்தனை சூனியக்காரங்க, ஆயிரக்கணக்கான சூனியக்காரர் வந்தார்கள். இந்த மோஜிசாத், இந்த அற்புதத்தை பார்த்து உடனே இஸ்லாத்தை தழுவினார்கள். எந்த அளவுக்கு இஸ்லாத்தை தழுவினார்கள் என்றால், அன்பானவர்களே, ஃபிரௌன் எச்சரிக்கை செய்கிறான். லவ் கத்தி அன்ன ஐதியக்கும் வ அர்ஜுலக்கும் இன் கிலாஃப் சும்ம லவ் சல்லிபன்னக்கும் அஜ்மஈன். அந்த சூனியக்காரர்களை பார்த்து ஃபிரௌன் சொல்றான், நான் உங்களை மாறுகால் மாறுகை வெட்டுவேன், உங்களை சிலுவையில் அறைவேன், உங்களை அதாவது மிகவும் மோசமாக கொள்வேன் என்று ஃபிரௌன் எச்சரிக்கை செய்கிறான் அந்த சூனியக்காரங்களை. அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? ரப்பனா அஃப்ரிக் அலைனா சபரா வ தவஃபனா முஸ்லிமீன். இறைவா, இந்த ஃபிரௌன் எங்களுடைய உயிரை எடுத்தாலும் சரி, எங்களுடைய கையை வெட்டினாலும் சரி, எங்களுடைய தலையை வெட்டினாலும் சரி, எங்களுடைய உடம்பை கூறு போட்டாலும் சரி, ரப்பனா அஃப்ரிக் அலைனா சபரா, எங்களுக்கு அந்த சமயத்திலே சபரை தந்துருள்வாயாக, பொறுமை தந்துருள்வாயாக. எந்த அளவுக்கு என்றால் வதவஃபனா முஸ்லிமீன். யா அல்லாஹ், அவன் எங்களை கொன்றக்கூடிய நிலையிலே நாங்கள் முஸ்லிமாக மரணிக்க வேண்டும், நாங்கள் முஸ்லிமா மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை தா என்று அந்த சூனியக்காரர் சொன்னார்கள். சகோதரர்களே பாருங்க, மூசா நபி அவர்களை தோற்கடிப்பதற்காக வந்தார்கள், அவர்கள் சிறுமைப்படுவதற்காக வந்தார்கள். அவங்க மூசா நபி அவர்கள் அந்த மோஜிசாத், அந்த அற்புதத்தை காட்டிய பிறகு இது உண்மையான மோஜிசாத், இறைவன் புறத்தில் தான் வந்தது என்று அந்த சூனியக்காரர்கள், மூட நம்பிக்கையில் இருந்தவர்கள் எல்லோரும் இஸ்லாத்தை தழுவினார்கள். எந்த அளவுக்கு இஸ்லாத்தை தழுவினார்கள் என்றால், என்னை கொன்று குவித்தாலும் பரவாயில்லை, நான் இஸ்லாத்திலே நிலையாக நிலைத்து நிற்போம் என்று காட்டினார்கள். சகோதரர்களே பாருங்க, இதுதான் உண்மையான ஈமான். ஒரு ஈமான் கொண்டவன், ஒரு முஸ்லிமாக இருக்கக்கூடியவன் மூட நம்பிக்கையிலே மூட பழக்கத்தை ஈடுபடலாமா? அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வந்து விட்டால் மற்ற எந்த வஸ்துகள் மீது நம்பிக்கை வரக்கூடாது. அவன் தான் உண்மையான முஸ்லிம். சகோதரர்களே, இதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போன்றது அன்பான மேலும் பாருங்க, இந்த மூட நம்பிக்கைகளை நாம் முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும் என்றால் அது ஒரே வழி என்ன தெரியுமா? மக்கள் சொல்லுவாங்க, அதாவது ரோட்ல போகும்போது கருப்பு பூனை குறுக்க வந்து விட்டால் தரித்திரமா, எந்த வேலையும் நடக்காதான். அதே போல அன்பானவர்களே, கண்ணாடி பொருட்கள் உடைந்து விட்டால் அது அபசகுணமாம். அது மட்டுமல்ல, இடது கண் சிமட்டினால் அதுவும் தரித்திரமாம். மேலும் சொல்கின்றார்கள், ஆந்தை கத்தினால் அபசகுணமாம். அன்பானவர்களே, வீட்டில் பால் பொங்கினால் அதுவும் தவறாம். ஒரு முஸ்லிமாக இருக்கக்கூடியவர்கள் இது போன்ற செயல்பாடுகளிலே நாம் இருக்கலாமா? அப்படி இருந்தாலும் சகோதரர்களே, அதாவது நீ ஒரு வேலைக்காக போற, பூனை குறுக்க வருதா, உடனே அந்த வேலை செய்ய போங்க. அப்போதுதான் அந்த மூட நம்பிக்கை உடைக்கப்படும். வீட்டுல பால் பொங்குதா, பால் பொங்குதான் செய்யும். தண்ணி அந்த காலத்துல பொங்குதுன்னா பால் பொங்காதா? அன்பானவர்களே, அந்த சமயத்தை எந்த காரியத்தை ஈடுபடுகிறாயோ அந்த காரியத்தை உடனே ஈடுபடுங்க.
வீட்டுல கண்ணாடி கிளாஸ் உடைஞ்சிட்டா மிகப்பெரிய அபசகுணம். அபசகுணம் அல்ல, அதுக்கு எதிராக செயல்படுங்கள். இது போன்று யார் எதிராக செயல்படுகிறார்களோ, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்கிறார்களோ, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு செயல் வடிவத்தில் கொடுக்கிறார்களோ, அன்பானவர்களே, எப்படிப்பட்ட மூட நம்பிக்கை இருந்தாலும் சரி, மூட பழக்கம் இருந்தாலும் சரி, அடியோடு ஒழிக்கலாம். இல்லை என்று சொன்னால் அதற்கு அடிமையாகி விடுவோம். அன்பானவர்களை, மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், நாம் ஒவ்வொரு நாளும் சக்தி வாய்ந்த துவாக்களை அதிகமாக ஓத வேண்டும். ஈமான் நிலைத்திருப்பதற்காக, ஈமானிலே உறுதியாக இருப்பதற்காக இது போன்ற துவாக்களை அதிகமாக ஓதிக்கொண்டே இருங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய ஈமான் இருக்கிறது நிலையாக இருக்கும், இஸ்திகாமத்தாக இருக்கும். அந்த துவாக்கள் என்ன? ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர், ரதீது பில்லாஹி ரப்பா வபில் இஸ்லாமி தீனா வபி முஹம்மதின் நபியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போன்று அன்பானவர்களே, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. மேலும் பாருங்க, தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அதீம். இது போன்ற துவாக்களை அதிகமாக அதிகமாக ஓதி வாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய மௌத்து வரை நம்முடைய ஈமான் இருக்கிறது நிலையாக இருக்கும். நம்முடைய ஈமானில புக்தா உறுதியாக நாம் இருப்போம். அதற்காக வேண்டிய அன்பானவர்களே, இந்த துவாக்களை அதிகமாக காலையிலும் மாலையிலும் அதிகமாக ஓதி வாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நல்ல ஒரு பலன் நமக்கு கிடைக்கும். அதே போன்று தான் அன்பானவர்கள், மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால் அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யத்ஹுலல் ஜன்னத மின் உம்மதி சபூன அல்ஃபன் பிகைரி ஹிசாப், அல்ஃபன் பிகைரி ஹிசாப். அதாவது அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, ஹுமுல்லதீன லா யர்கூன லா யஸ்தர்கூன வலா யததையரூன வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன். அன்பானவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யார் பாருங்க, மிக பிரபலமான ஹதீஸ். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை அல்லாஹ்வின் தூதர் குறைவாகத்தான் சொல்லியிருப்பார்கள். நான் சொல்றாங்க தெரியுமா? அன்பானவர்களே, இதை கண்டிப்பாக கவனத்தில் கொள்ளுங்கள். அது எந்த ஹதீஸ் என்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, யார் லா யர்கூன, ஷிர்கான வாசகங்கள் இல்லாம யார் ஷிர்கான வாசகத்தை கொண்டு ஓதி பார்க்க மாட்டார்கள். ஓதி பார்க்கிறாங்கல்ல, ஷிர்கான வாசகத்தை கொண்டு ஓதி பார்க்க மாட்டார்கள். அதே போல யார் பறவைகளை கொண்டு சகுனம் பார்க்காமல் இருக்கிறார்களோ, பறவைகளை கொண்டு சகுனம் பார்க்காமல் இருக்கிறார்களோ, அதே போன்று அன்பானவர்களே, தன்னுடைய நோய்க்காய், அதாவது நோய் வந்துருச்சுன்னா தன்னுடைய உடம்பிலே சூடு போட்டுக் கொள்வார்கள். இந்த மூன்று நபர்கள் மறுமை நாளிலே அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, அவர்களுக்கு மிகப்பெரிய பரிசு உண்டு. என்ன பரிசு தெரியுமா? யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, அல்லாஹ் அனைவரையும் விசாரிப்பான், விசாரிப்பான். விசாரித்த பிறகுதான் சொர்க்கத்திற்கு செல்வார்கள். ஆனால் இந்த மூன்று தன்மை உள்ளவர்கள் யார்? ஓதி பார்க்க மாட்டாங்க, ஷிர்கான வாசகத்தை கொண்டு ஓதி பார்க்க மாட்டார்கள் இவர்கள். இரண்டாவது, பறவைகளை கொண்டு சகுனம் பார்க்க மாட்டார்கள். மூன்றாவது, தன்னுடைய உடம்பிலே நோய் ஏற்பட்டால் சூடு வைத்துக் கொள்ள மாட்டார்கள். இந்த மூன்று நபர்களை பார்த்து அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, மறுமை நாளிலே எந்த விசாரணையும் இல்லாமல் நேரடியாக சொர்க்கத்திற்கு செல்வார்கள். எப்படிப்பட்ட பாக்கியம் பாருங்க, பெரிய விஷயம் அல்ல. இந்த மூன்று அம்சங்களை யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்கள் சொர்க்கவாதிகள், விசாரணை இல்லாமல் சொர்க்கத்திற்கு செல்வார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்தில் கண்டிப்பாக கவனத்தில் கொள்ளுங்கள். அதே போல மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்றால் அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் அதா அர்ராஃபன் ஃபஸஅலஹு அன் ஷை. அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், ஒருவர் சோதிடம் சென்று ஜோசியம் பார்க்கிறான், அவரிடம் சென்று அவன் எதை சொல்கிறானோ, யார் சோதிடத்தில் சென்று அவன் சொல்லக்கூடிய வாசகத்தை நம்புகிறானோ, அல்லது ஜோதிடத்தில் சென்று அவரிடத்தில் சில விடயங்கள் கேட்கின்றானோ, அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, லம் துக்பல் லஹு ஸலாத்து அர்பஈன லைலா, 40 நாட்கள் அவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. எப்படி கடுமையான எச்சரிக்கை பாருங்க. சாதாரண எச்சரிக்கை இல்ல, கடுமையான எச்சரிக்கை. ஒரு மனிதன் ஜோதிடம், அதாவது ஜோசியம் பார்க்க வேண்டும் சென்று எதையாவது கேட்டால், வேற எதுவும் இல்லைங்க, ஜோசியக்காரன்ட்ட போறான், அவன்கிட்ட எதையாவது கேட்கிறான், அதை கேட்டு அமல் செய்தாலும் சரி, அமல் செய்யாவிட்டாலும் சரி, அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, 40 நாட்கள் அவனுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது.
அல்லாஹ் அக்பர். எப்படிப்பட்ட எச்சரிக்கை பாருங்க. தொழுகை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அந்த தொழுகை கபூலாகாது. அந்த தொழுகை அல்லாஹ் புறக்கணித்து விடுவான். எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்தில் நாம் கவனம், அதாவது மிகப்பெரிய எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் பாருங்க, அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லைஸ மின்னா மன் ததையர அவ் துதையிர. யார் சகுனம் பார்க்கிறார்களோ, யார் சகுனம் பார்க்கிறார்களோ, யாருக்காக சகுனம் பார்க்கப்படுகிறதோ, அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, யார் சகுனம் பார்ப்பார்களோ, யாருக்காக சகுனம் பார்க்கப்படுகிறதோ, அதே போன்று யார் ஜோசியம் யார் கேட்கிறார்களோ, யாருக்காக ஜோசியம் கேட்கப்படுகிறதோ. மேலும் சொல்கிறார்கள் அன்பானவர்களே, எந்த அளவுக்கு என்றால், யார் சூனியம் அதாவது யாருக்கு சூனியம் செய்வார்களோ, யாருக்கு எவருக்காக சூனியம் செய்யப்படுகிறதோ, இந்த மூன்று நபர்களை பார்த்து சொல்றார்கள், அவர்கள் என்னை லைச மின்னா, அவர் என்னை சார்ந்தவர் அல்ல, அவர் என்னை சார்ந்தவர் அல்ல என்று அப்படி என்று சொன்னால் அவர் காஃபிர் என்று சொல்றாங்க. எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்தில் கண்டிப்பாக நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்ன அன்பானவர்களே, அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, என்ன தெரியுமா சொல்றாங்க? எவன் சகுனம் பார்த்து தன்னுடைய காரியத்தை மாற்றிக்கொள்கிறானோ அவன் ஃபகத் அஷ்ரக், அவன் ஷிர்க் செய்து விட்டான். எப்படி பொருள் எச்சரிக்கை பாருங்க. யார் சகுனத்தை பார்த்து தன்னுடைய காரியத்தை மாற்றிக்கொண்டானோ, சில பேரை பார்ப்போம் தெரியுமா, பா இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைப்பா, வேலைக்கு ஆகாது, இனி வேண்டாம். 11 மணிப்பா ராகு காலம் யமகண்டம் வேண்டாம். 6 மணிக்கு மேல கொடுக்கல் வாங்கல் வேண்டாம் என்று அன்பானவர்களே, ஒரு முஸ்லிம் நினைத்தால் அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, ஃபகத் அஷ்ரக், அவன் இணை வைத்து விட்டான், ஷிர்க் செய்து விட்டான். எப்படிப்பட்ட ஒரு எச்சரிக்கை பாருங்க. எனவே அன்பானவர்களே, இது போன்ற விஷயத்தில் மேலும் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால் அன்பானவர்களே, இஸ்லாத்திலே வளையத்தை அணிவது மிகப்பெரிய பாவம், குற்றமாக இருக்கிறது. ஒரு சமயத்திலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபரை சந்திக்கிறாங்க. அவருடைய கையில் என்ன செய்யறான்னா, இந்த வளையம், மஞ்சள் வளையம் இருக்குல்ல, தாயத்தை மாதிரி ஒரு வளையத்தை போட்டு இருக்கார். அல்லாஹ்வின் தூதர் கேட்கிறாங்க, என்னப்பா அது? அப்போது அவர் சொன்னார், அல்லாஹ்வின் தூதரே, இது வாயினா. வாயினா என்றால் தொடையில ஏற்படக்கூடிய ஒரு நோய், அதுக்காக வேண்டி இந்த வளையத்தை நான் போட்டிருக்கேன்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உடனே அதை எடுத்துடு. அப்படி இல்லை என்று சொன்னால், அப்படி இல்லை என்றால் உனக்கு ஒன்று பலவீனம் கிடைக்கும். இரண்டாவது, நீ எப்போது வெற்றி அடைய மாட்டாய். பாருங்க, எப்படிப்பட்ட விஷயம் பாருங்க. ஒரு நோய்க்காக வேண்டி அல்லாஹ்வின் நம்பிக்கை வைக்காம ஒரு கயிறு மேலேயோ ஒரு வளையத்து மேலேயோ நீ நம்பிக்கை வைத்தால் நீ முஸ்லிமே அல்ல என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கிறாங்க. எனவே அன்பானவர்களே, நாம் எந்த விடயமாக இருந்தாலும் சரி, எந்த செயலாக இருந்தாலும் சரி, தவக்கல்து அலல்லாஹ், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள், அல்லாஹ்வின் மீது உறுதி கொள்ளுங்கள். அல்லாஹ் நமக்கு எதை எழுதினானோ இதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனில் சொல்கிறார். குல்ல யுஸீபனா இல்லா மா கதபல்லாஹு லனா ஹுவ மௌலானா வ அலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினீன். அல்லாஹ் நம்முடைய தக்தீர், நம்முடைய விதியில எதை எழுதினானோ அதுதான் நடக்கும். நீ எவ்வளவு தான் பல்டி அடிச்சாலும் சரி, எவ்வளவு தான் முயற்சி பண்ணாலும் சரி, ஒண்ணு நடக்காது. எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்திலே உறுதியாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உமக்கும் எனக்கும் அனைத்து முஸ்லிம்களுக்கும் தௌஃபீக் தந்தல்வானாக வேண்டி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பானவர்களே, ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு. மக்கா மஸ்ஜித் மதரசா ட்ரஸ்டின் சார்பாக இன்ஷா அல்லாஹ் நாளையிலிருந்து காலை சுபு தொழுத பிறகு 6லிருந்து 7:30 மணி வரை மதரசா மக்தப் நடைபெறும். அதே போல மாலையில அசர் தொழுகை பிறகு மக்ரிப் வரை, அசர் தொழுகைக்கு பிறகு மக்ரிப் வரை மக்தப் மதரசா நடைபெறும் ட்ரஸ்டின் சார்பாக. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய குழந்தைகளை மதரசாவுக்கு அனுப்பி வைக்குமாறு, அனுப்பி வைத்து பயன்பெறுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். इसी तरह सुन लीजिए, मक्का मस्जिद व मदरसा ट्रस्ट की जानिब से कल से फजर के बाद 6 बजे से लेकर 7:30 तक मदरसा मकतब चलेगा। और इसी तरह शाम में असर के बाद मगरिब तक, असर के बाद से मगरिब तक इंशाअल्लाह मकतब मदरसा चलेगा। आपके बच्चों को भेज कर रखिए, इंशाअल्लाह बहुत फ़ायदा होगा।